7 ஆண்டுகள் ஒரு இடத்த விட்டு போனா அந்த இடத்தோட பாசமே துப்புரவா இல்லாம போயிடுமா. அப்ப 7 ஆண்டுகள் இந்த ராமாயணம் ராமன் வந்து காட்டுக்குள்ள போயிட்டா அவன் மனசுல இருக்க அந்த ராஜ்யத்தோட ஆசையே இல்லாம முற்றிலும் அழிந்து போய்விடும். இது உளவியல், இது உளவியல், இது உண்மை. நம்ம ஊரில் எடுத்துக்கங்க, ஆனமலையம்பட்டி விட்டு போனவன் திரும்பி வந்ததாக இல்லை. ஒரு சிலரை தவிர ஊரை விட்டு போனவங்க திரும்ப வந்ததாக இல்லை. அதுல என்ன சிரமம் இருக்குன்னா, இப்ப நான் சொன்ன ராமாயண கதை தான் உண்மை. போனவன் திரும்ப முடியாது. 7 வருஷம் போயிட்டாலே திரும்ப ஊருக்கு வர முடியாது. 14 ஆண்டுகள் போனவன் துப்புரவா வர முடியாது. ஆனால் 70 போயிருக்காரு போல. கிட்டத்தட்ட இந்த நிகழ்வு, இந்த தோக்கலவார் சமூகத்தோட நிகழ்வு எனக்கு எப்படி தெரியும்னா, எனக்கு அதிகமான நண்பர்கள் இங்க இருந்தாங்க. அப்ப அவர் ஐயா வந்து இந்த முன்னாடி இருக்க மண்டபத்தை கட்டுறதுக்கு பல ஆண்டுகள் வந்து அவங்ககிட்ட அனுமதி கேட்கிறாங்க. அனுமதி மறுக்கப்பட்டது, மறுக்கப்பட்டது. அப்ப ஒரு வருஷம் வருவாரு, அந்த கூட்டம் போறவங்க போயிடுவாங்க. இப்படியே பல ஆண்டுகள் இருந்த பிறகு நாகராஜ், நான் குடிச்சுவோம், நிறைய இளைஞர்கள் உட்காந்து பேசுவது, ஏன் கட்டடம் கட்டுறது ஏன் மறுக்கணும், இதை செய்யணுன்ற போது இல்லை சாதியிலிருந்து பொதுவாக செஞ்சிடலாம்ன்ற ஒரு நோக்கத்தில் இருக்குன்னு சொன்னாங்க. அப்படி செய்யாதீங்க, வாய்ப்பு தான் பயன்படுத்துங்கன்னு சொல்லி நானும் இருந்து சென்னையா அவருடைய பணியை பின்னாடி இருந்து நிறைவேற்றினேன். அவர் மேல என்ன ஒரு பாசம்னா, இந்த ஊர்ல அவர் வந்து காலேஜோ கல்வி நிலையங்களோ எது கட்டி கொடுத்தாலும் செஞ்சு கொடுத்துருப்பார் இந்த கிராமத்துக்கு. ஆனா அவர் முதல்ல தன்னை நிலைநிறுத்துவதற்கு தெலுங்கு பேசுறவங்க, பொதுவாகவே தெலுங்கு பேசுறவங்களுடைய எண்ணங்கள் போக்குவரத்து எப்படி இருக்குன்னா, முதல்ல கோயில், ஹிந்து மதம் சார்ந்தே அவங்களுடைய செயல்பாடுகள் பூரா இருக்கும். தெலுங்கு பேசுறவங்க அந்த ஹிந்து மதம் சார்ந்து முதல்ல கோயிலை கட்டுவான், அதை குடிச்சு கூட கூட இருப்பான். அது இந்த சமுதாயத்தோட எடுத்துக்காட்டு. கோயில் தான் பெருசு, வீடு பூரா பெருசு. இந்த ஒரு 7-10 ஆண்டுகளில் வந்து வீடு பெருசா இருக்கலாம், ஆனா இந்த கோயில் வந்து பெருசா இருக்கும், இந்த சமுதாயத்தோட வீடு பூரா சிறுசா இருக்கும். இது அவங்களுடைய இயல்பான நிலை, தெலுங்கு பேசுறவங்க நிலை. அவர் இந்த ஊரை மட்டும் நேசிக்கல, பெருவாரியா அந்த தோக்கலவார் சமூகத்தை நேசிச்சாரு, தெலுங்கை கடுமையா நேசிச்சாரு. நான் சினிமா படத்துல வழியா தெலுங்கு பேசுற ஆளுகளை கேட்டிருக்கேன். இங்க ஒரு மேடை போட்டு முற்றிலும் தெலுங்குலேயே பேசினாரு சென்னையா அவர்கள், சென்னையா அவர்கள். அப்ப மண்டபத்துக்கும் இந்த கட்டுமான பணிக்கு மட்டுமே அவரை நம்ம புகழ்ந்து பேசணுமானா அப்படி இல்லை. பணம் ஒரு முக்கியமான காரணம் இல்லை. திரும்பி ஆனமலை விட்டு வருவது ஆகாத காரியம் யாராலையும். இப்ப நம்ம டிஏ மதுரம்னு ஒருத்தர் சர்ச்சில் நம்ம ஊருக்கு திரும்ப வந்திருக்காரு. அப்புறம் ரவிக்குமார் ஒரு டாக்டர் இந்த முயற்சியில் இருக்காரு. அப்புறம் போனவங்க திரும்பி இந்த ஊருக்கு வந்ததே இல்லை. நான் நிறைய ஆய்வு பண்றேன். காரணம் என்னன்னா, எங்க பெரிய வசதி இல்லை. இந்த மண்ணையும் இங்க இருக்க மனிதர்களையும் கடுமையாக நேசிக்கிறவங்க மட்டும் தான் திரும்ப வர முடியும். அப்படி இந்த மண்ணையும் இங்க இருக்க மனிதர்களையும் இங்க கடுமையாக நேசிச்சவர் அவர் சென்னையா. நான் அவரை வந்து எனக்கு அறிமுகம் இல்லாமல் இருக்கும்போது அவர் கோயில் பணியை நான் சாமி கூட பெருசாக போக மாட்டேன். ஆனால் கோயில் பணி செய்கிறவங்களுக்கு காலில் கூட விழுவேன், அவர்கிட்ட பணிவிடை செய்வேன். அப்போ அவர் ஐயா வந்து இந்த கோயில் படியெல்லாம் கட்டிட்டு ஒரு மேடை போட்டிருந்தாங்க பேச்சுவார்த்தைக்கு. எனக்கு அவருடன் பேசுனதில்லை. சென்னையா ஐயா அவருடைய நிகழ்வுகள் தெரியும். நாகராஜ் சொல்லுவார், ஒரு கோயிலை கட்டி கொடுக்குறாரு, இவங்க சம்மதிக்க மாட்டாங்கன்னு சொல்லுவார். 25 ஆண்டுக்கு முன்னாடி நிகழ்வு. ஒரு 5-6 வருஷம் 7-8 வருஷம் இவங்ககிட்ட அனுமதி, அவர் ஒரு நாள் தான் வர முடியும். வந்து அனுமதி வாங்கி ஒரு கட்டுமான படியை கட்டி ஒரு அவருக்கு வரவேற்பு வைக்கிற போது அப்போ நாகராஜன் சொன்னேன், நாகராஜ் அவர்கிட்ட பணம் இருக்கு, பெரிய கோயில் கட்டுறாரு, நம்மகிட்ட மனசுதான் இருக்கு, அவருக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு. என்ன செய்யணும்னாரு. என்ன ஒரு பெரிய மாலை வாங்கி போட வேண்டியதுதான். என்னுடைய வாழ்க்கையில முதல் முதல்ல பெரிய மாலை 600 ரூபா. அந்த மாலை வந்து பெரிய பாடி கட்டி கொடுத்தாப்புல கட்டி கொடுத்துருவாங்க. அப்ப பெரிய பூக்கடைகள் இல்லை. 15-16 வருஷத்துக்கு முன்னாடி உசிலம்பட்டியில் வாங்கி மாலை 600, அந்த காருக்கு 400 ரூபா கொண்டு வந்து அவருக்கு ஐயாவுக்கு மரியாதை செலுத்தணும். அப்போ அவர் நான் யாருன்னு அவருக்கு தெரியாது, அவருடைய பேர் மட்டும் எனக்கு தெரியும். அப்புறம் ஒரு மறுநாள் ஒரு நாள் கழிச்சு என்னைய கூப்பிட்டு விட்டார். கூப்பிட்டு விட்டு அந்த பையன் யாரும் விசாரிச்சுப்பாங்களோ விசாரிச்சு கூப்பிட்டு விட்டு எனக்கு கொஞ்ச நேரம் பேசினார். அவருடைய உணர்வுகளை சொன்னார். அவரை அன்னைக்கு தேதியில் கல்வி, போக்குவரத்து, இந்த கிராம பணிகளுக்கு நம்ம யாரும் சென்னையை அவர்களை பயன்படுத்தாமல் விட்டுட்டோம்ன்றது தான் என்னுடைய எண்ணம். அவரும் ஒரு இளைஞர், அவர் போய் திரும்பி வந்ததே பெரிய காரியம். அவர் வந்து கோயிலுக்குள்ள முடங்கி போயிட்டாரு. அப்போ டீச்சர் தங்கச்சி ஆதிச்சுச்சனூரி மகளிர் கல்லூரியுடைய ஆசிரியர் வந்து சொன்னாங்க, கோயில் போக்குவரத்துன்னு. அவரை கல்வி பணிக்கோ எந்த பணிக்குமே அவரை நம்ம பயன்படுத்தி இருக்கலாம், அணுகாம விட்டுட்டோம்னு நான் நினைக்கிறேன். அவர் ஐயாவை நினைவு கூறுறதுல இந்த கோயில் கட்டி கொடுத்தாரு மட்டும் இல்லை, இந்த ஆனமலை மேட்டு மேலே இந்த மண் மேலே விடாத பாசம். அவர் ஒரு நாள் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி பேசும்போது சொன்னார், நம்ம ஆனமலை மேட்டில் இந்த விநாயகர் கோயில் இருக்கிற இந்த விநாயகர் கோயில், அதுக்கு அடுத்த விநாயகர் கோயில் தான் பெரிய பெரிய ஒரு முற்றும் முக்கா இருக்கும். அருந்ததியர்கள் தெலுங்கு பேசுகிறவங்க இந்த கிராமத்தில், நாய்க்கர் தெலுங்கு பேசுகிறவங்க, 24 மணி தெலுங்கு செட்டியார் தெலுங்கு பேசுகிறவங்க, ஆசாரியார் பூராமே தெலுங்கு பேசுகிறவங்க. இதெல்லாம் அவர் சொல்லிட்டு எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது. அவர் ஒரு நாள் மேடையில் தெலுங்குலேயே சொல்கிறார். அருந்ததி தெலுங்கு பேசுவாங்க, செட்டியார் தெலுங்கு பேசுவாங்க, நாய்க்கர் தெலுங்கு பேசுவாங்க, ஆசாரி தெலுங்கு பேசுவாங்க, மேலகார் நாய்க்கர் தெலுங்கு பேசுவாங்க, எல்லாரும் இந்த இடத்துல ஒன்று கூடுவோம் அப்படின்னு அவர் தெலுங்குலேயே பேசினார். அப்போ தெலுங்கு மேலேயும் தெலுங்கர் மேலேயும் மிகுந்த பாசம் கொண்டவர். இந்த ஆனமலைப்பட்டி கிராமத்து மேலேயும் பெரிய பாசம் கொண்டவர். அவருடைய நினைவுகளை பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த திரு சென்னையா குடும்பத்தார் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, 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 நன்றி. பெரிய பேச்சாளர்கள்லாம் பேசின பிறகுதான், சரி, நாங்கள் சின்ன பேச்சாளர்கள்லாம் பேசின பிறகுதான் பெரிய பேச்சாளர்களை கலையாக்கணும். முன்னக்கூடியே அவர் வந்துட்டார். இவர் சென்னையா ஐயா அவர்களுடைய நினைவை கூறுறதுக்கு என்னை கூப்பிட்டுருக்காங்க. நான் ஒரு என்னுடைய நண்பர் சூர்லிங்க நாயக்கர் மகன் திரு நாகராஜும் நானும் நெருங்கிய நண்பர்கள். அந்த காலகட்டங்களில் நாங்கள் சமுதாய பணிகளை கடுமையாக ஆற்றும் காலத்தில் சென்னை அவர்கள் வந்து இங்கே வர்றதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாருன்னு புரியல. அவர் ஒரு கிராமம் திரும்ப வர்றதுக்கு பணம் முக்கியம் இல்லை. எப்படின்னா மகாபாரதத்தில், சாரி, ராமாயணத்தில் ஒரு கதை. ராமன் 14 வருஷம் நான் விட்டுட்டு 7 வருஷம் நான் வந்து நாட்டை விட்டு போயிடுறேன்னு சொல்றேன். ராஜ்.